உடனடியாக கேரட் அல்வா செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு கேரட் எடுத்து மேல் தோலை சீவிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி சீவலில் வச்சு பொடியாக சீவி எடுத்துக்கலாம்.
தண்ணி வேணும்.
ஒரு ஒரு கேரட்டாக எடுத்து இந்த மாதிரி நைஸாக சீவி எடுத்துக்கணும். எல்லா கேரட்டும் சீவியாச்சு. இதை ஒரு ஒரு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை போட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய்யாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பதினஞ்சு பல் முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி நல்லா பாதி வறுபட்டதும் உலர் திராட்சை ஒரு பத்து சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா வறுபட்டு வந்ததும் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கேரட்டை அளந்து போட்டுக்கலாம். எந்த பாத்திரத்தில் வேணாலும் அளந்துக்கலாம். ஒரு மூணு கப்பு வருது இந்த கேரட்டு. மூணு கப்பு அளந்து அந்த நெய் வறுத்தோம் இல்லையா, முந்திரியும் திராட்சையும் அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது குக்கர்லேயும் செய்யலாம், இதுலேயும் செய்யலாம். இதில் கோவாவும் போட்டு செய்கிறாங்க. நாம் சிம்பிளாக இப்படி செய்யலாம். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கினதும் ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். இதில் பால் சேர்த்து இதை நல்லா வேக வச்சுக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சுக்கலாம். ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா பால் வற்றி சுருண்டு வரணும். ஓரளவுக்கு பால் வற்றி சுருண்டு வந்துடுது. இதில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஓரளவுக்கு கேரட் அல்வா சூப்பராக ரெடி ஆகி வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் நெய் தான் சேர்க்குறேன். முந்திரி திராட்சையும் வறுத்து வச்சதை சேர்த்துக்கலாம். சூப்பராக கேரட் அல்வா ரெடி ஆகிடுது.